நம்ம ஆள் என்ன நினைக்குதுன்னா, ஏதோ இதெல்லாம் சாஸ்வதமா இருந்தது மாதிரி. இன்றைய வாழ்க்கை இப்படி புத்தக கண்காட்சி, இவ்வளவு மருத்துவ படிப்பு, இத்தனை மாணவர்கள், இவ்வளவு மாணவிகள், இதெல்லாம் ஏற்கனவே இருந்து வந்தது மாதிரியும் அதனுடைய தொடர்ச்சி மாதிரியும் அதனுடைய நீட்சி மாதிரியும், நாங்கள் அப்படித்தாயா, எங்க அப்பா அம்மாவும் இப்படித்தாயா, எங்க பாட்டனார் பாட்டி இப்படித்தாயான்னு நம்ம பிள்ளை நினைக்குது. இல்லை இல்லை, நம்முடைய பாட்டன் பாட்டிகள் இத்தகைய வாழ்வை வாழவில்லை. ஒருவேளை உங்க அப்பா அம்மா கூட இப்படி வாழல என்பதை பல பேர் உணர்ந்திருப்பீங்க. நான் பாட்டன் பாட்டிக்கே போறேன், அவங்க எப்படி வாழ்ந்தாங்க? நமக்கு என்ன சிக்கல்னா, நமக்கு பாட்டன் பாட்டி பேர் வேணா தெரியுமே ஒழிய அவங்கள பத்தி ஏதாவது தெரியுமா? பாட்டனாருடைய அப்பா பூட்டன், பாட்டியுடைய அம்மா பூட்டி, பூட்டன் பூட்டி பேராவது தெரியுமா நமக்கு? விடுங்க சார், நமக்கு தல தளபதி எல்லாம் தெரியும், சூப்பர் ஸ்டார் எல்லாம் தெரியும், அது தப்பு இல்லை. ஆனால் அத்தோடு சேர்ந்து நம்முடைய இளம் பிள்ளைகள் தங்களுடைய சொந்த குடும்ப வரலாறையாவது தெரிந்து வைத்திருக்கிறார்களா? இதான் சோகம். தெரியல ஐயா, அதெல்லாம் சிரமம். நல்ல வேலைக்கு ஒரு வகையில நல்லது, குலதெய்வம், பங்காளிகள், மாமன் மச்சான், இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு ஆண்டுக்கு ஒரு முறை கூடுறதை ஒரு நல்ல நிகழ்வுன்னு நினைக்கிறேன் நான். அங்க பரஸ்பரமா எவ்வளவு விஷயங்களை பேசுறாங்க. ஏ உங்க தாத்தா என்ன பண்ணாரு தெரியுமா? கொஞ்சம் கொஞ்சம் நம்ம பிள்ளைகளுக்கு அங்க தெரியுது விஷயங்கள். உன் குடும்பத்தினுடைய வரலாறு என்று ரொம்ப நுணுக்கமாக போனால் தெரியாது என்று கூட நீங்க நினைக்கலாம். ஆனால் ஒட்டுமொத்தமாக 100 ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ் சமுதாயம் எப்படி இருந்தது? நான் ஒரே ஒரு கதாசிரியரை எடுத்துக்கொண்டு அவருடைய சில கதைகள் மட்டும்தான் இப்ப நான் சொல்ல போறேன். அந்த கதாசிரியர் உங்களுக்கெல்லாம் தெரிந்த மகத்தான எழுத்தாளர் கல்கி. இப்ப பொன்னியின் செல்வன் வந்துருச்சு, 2 பாகமா வந்துருச்சு. நமக்கு குந்தவியை தெரியும், குந்தவியை தெரியுதோ இல்லையோ திரிஷாவை தெரியும், நந்தினியை நல்லாவே தெரியும், அது நடிகை இன்னும் அதை விட நல்லா தெரியும். ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் 1000 ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ்நாடு எப்படி இருந்தது என்பதை கல்கி அவருடைய பாணியிலே சொல்லி இருக்கிறார். ஆனால் அதே கல்கி அற்புதமான சில சிறுகதைகளை அவர் எழுதியது. அவருடைய முதல் படைப்பு 1927 வெளிவந்தது. அவர் மறைந்தது 1954.
ஒரு சுமார் 25 ஆண்டுகள் தான் அவர் எழுதியது. ஆனா என்ன ஆச்சரியமான விஷயம் என்றால், தான் வாழ்ந்த காலத்தை அற்புதமான சிறுகதைகளாக ஆக்கி தந்திருக்கிறார்கள். அந்த 1927 54க்கு இடையில தமிழ்நாடு எப்படி இருந்துச்சு அறிய வேண்டும் என்றால் நீங்கள் படிக்க வேண்டும் கல்கியினுடைய சிறுகதைகளை. ஒரு கதையின் பெயர் சுபத்திரையினுடைய சகோதரன். கதை அவர்கிட்ட பழக்கம் என்னன்னா, கதை எந்த காலத்தில் நடக்குதுன்னு அப்படியே சொல்லுவார். கதை 1924 நடக்கிறதாக உள்ளுக்கே வரும். சரியாக 100 ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ்நாட்டில் என்ன நடந்துச்சுன்னு. என்னடான்னா ரெண்டு நண்பர்கள் பேசிக்கிறாங்க. ஒரு கடிதம் வரும் ஒரு நண்பனுக்கு. கடிதத்தை பார்த்துட்டு அவன் அழுவான். ரெண்டு பேரும் கல்லூரி மாணவர்கள் அந்த காலத்துல, ஒரு உயர் ஜாதி குடும்பம். ஏண்டா அழுகிற? இந்த கடிதத்தை பாரு. கடிதத்தில் என்ன இருக்கும்னா, அந்த நண்பனுடைய தங்கைக்கு திருமணம் நிச்சயமா இருக்கு, வருக அப்படின்னு அப்பா அம்மா கிட்ட இருந்து கிராமத்துல இருந்து கடிதம் வந்திருக்கு. ஏண்டா தங்கச்சி திருமணம்னு செய்தி வந்திருக்கு, ஏண்டா அழுகிற? அழுகையை நிறுத்த முடியாம ஆனா திக்கி திணறி அவன் சொல்லுவான் இந்த நண்பன்கிட்ட, என் தங்கையின் வயது 12, அவளுக்கு யாரோட திருமணம் தெரியுமா? ஒரு 45 வயசுக்காரருக்கு. இப்ப இவனுக்கு ரொம்ப குழப்பம். விடியா 33 வயசு தானே வித்தியாசம். ஐயா 33 வயசு வித்தியாசம் அவ்வளோ லேசா? இப்பவே நம்மாளு ஐயா 3 வருஷம் தான் வித்தியாசம் இருக்கணும் மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும். 33 வருஷம் வித்தியாசம். இந்த கூத்து என்னன்னா, அன்னைக்கு சூழல் பாருங்க, மனோநிலை எப்படி இருக்குன்னு. இந்த இன்னொரு நண்பனுக்கு அது கூட பெரிய விஷயமா தெரியாது. விடியா அவன் மெதுவா சொல்வான், அந்த 45 வயசுக்காரன் அவனுக்கு இது 3வது கல்யாணம். ஏன் மொத மனைவிகள் 2 பேரும் இறந்துட்டாங்களா? இல்ல இல்ல, அவங்க 2 பேரும் குத்துக்கல்லாட்டம் இருக்காங்க. 2 மனைவிகள் வீட்டில் இருக்கும் பொழுதே 3வது மனைவியை அவர் கட்டுறாரு. என் தங்கச்சியை கொடுக்கறாங்க. இப்ப நான் இப்படி சொல்ல வரும்போது உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரணும். அது எப்படி சார், ஒரு மனைவி இருக்கும்போது இன்னொரு மனைவி கட்ட முடியுமா? இந்து சட்டம் 1955 படி அது குற்றம். ஆனா அந்த சட்டம் எப்ப வந்துச்சு? 1900 அதுக்கு முன்பு கிடையாது. இது எத்தனை பேருக்கு தெரியுங்கிறேன். இது கதையில தான் வரும். 1924 நடக்குது. அது சர்வசாதாரணம். 2 மனைவிகள் இருக்கும் போதே 3வது மனைவி இளம்பெண், 12 வயசு, இன்னும் மூப்புக்கு வரல, ருதுவாகல.
ருதுவாவதற்கு முன்பே திருமணம், அப்படித்தான் அன்னைக்கு சட்டம். குறிப்பாக அந்த உயர் ஜாதி பிராமண குலத்துல, கல்கியும் பிராமண குலத்தில் பிறந்தவர் தான். தனது குலத்தில் பெண்களுக்கு இழைக்கப்பட்ட இந்த அநீதிகள் பற்றிய அற்புதமாக அம்பலப்படுத்தி கதை எழுதுறார். வேற யாராவது எழுதுனா அதுல ஒரு சாதி வில்லங்கத்தை கொண்டாந்துடலாம். நான் அதுக்கு தான் கல்கியை எடுத்துக்கிட்டேன். வேறு சிலரும் எழுதியிருக்காங்க. எதுக்கு நம்மாலே இருக்காப்ல, நம்மாலே இருக்காரு. ஒரே அதிர்ச்சியா போயிருந்த விஷயம்லாம் தெரிஞ்ச பிறகு என்னையா அது அநியாயமா இருக்குது. ஏன்னா அவருக்கு பிள்ளை இல்லை, அவே மூணாம் தாரம் கட்டுறாரு, பெரிய பணக்காரரு அந்த கிராமத்துல. இங்க சொல்லுவான், ஏற்கனவே இந்த கிராமத்துக்கு இந்த இன்னொரு நண்பன் போயிருப்பான், இந்த நண்பனுடைய கிராமத்துக்கு. அப்ப தங்கச்சியை பார்த்துருப்பான், இவனுடைய தங்கச்சியை. அப்போ 12 வயசு தான், சின்ன பொண்ணு. ஆனா இயல்பாக ஏதோ ஒரு பிரியம் இந்த நண்பனுக்கு வந்திருக்கும். என்னடா அப்படி ஒரு அழகான பெண்ணை கொண்டு போய் 45 வயசுக்காரனுக்கு கட்டி கொடுக்குறாரே, மூணாவது தாரமா, இது என்ன கொடுமையா, நடக்கலாமா அப்படின்னு இவன் துடிக்கிறான். கடைசியில் அவன் என்ன முடிவு எடுக்கிறான்னா, நான் போய் எப்படியாவது தடுத்து நிறுத்த பார்க்கறேன்னு கிளம்பி போறாப்புல. தங்கச்சி கல்யாணத்தை தடுத்து நிறுத்த அண்ணன் சென்னையிலிருந்து கிளம்பி கிராமத்துக்கு போறாப்புல. அங்க போனா அப்பா கேட்க மாட்டேங்கிறாரு, ஏன்னா பணக்காரன் சம்பந்தி, அந்த மாப்பிள்ளை சரியா சொல்ல போனா அவே கண்டிப்பா வேற மாப்பிள்ளை கிடைக்கல, 12 வயசுக்குள்ள ருதுவாகிறதுக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணிடணும், அன்னைக்கு விதி அதுதான் பிராமண சாதியில. ஆகவே மகன் சொல்றதை கேட்க மாட்டேங்கிறாப்புல. அம்மாவுக்கு இந்த திருமணம் பிடிக்கல, மகளை கொண்டு போய் இப்படி கொடுக்கறது. அம்மாவும் அழுது பார்க்கறாப்புல, நடக்கல. கடைசியில அம்மா என்ன செய்வாப்புலன்னா, மகனை கூப்பிட்டு, இந்த கதையில முக்கியமான செய்தி, அந்த மகன் மருத்துவ படிப்பு படிப்பாப்புல. எதுக்கு இந்த கதையை எடுத்தேன்னா, நான் இயல்பா எடுத்து இங்க வந்து பார்த்தா தான் தெரியுது. மருத்துவ MBBS படிச்சுட்டு இருப்பாப்புல. அவ கையில பெட்டி இருக்கும், அதுல மருந்து இருக்கும், விஷமும் இருக்கும். இந்த அம்மா என்ன பண்ணும்னா, கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு என்னடா வழின்னு பார்த்து வைத்திய சாஸ்திரம் படிச்சுக்கிட்டு இருந்த மகனுடைய பெட்டியில இருந்த விஷத்தை எடுத்து குடிச்சிரும். எப்படி பாருங்க, எப்படிலாம் நடந்தது. விஷம் குடிச்ச அந்த அம்மா செத்த காரணத்தினால் திருமணம் நின்று போயிடும். இல்லாட்டி அது நிறுத்த முடியாது. நின்று போன உடனே இவன் கடிதம் போடுறான் கிராமத்துல இருந்து. இப்ப இந்த நண்பனுக்கு, சென்னையில் இவன் கூட சேர்ந்து படிக்கிற மருத்துவ படிப்பு படிக்கிற நண்பனுக்கு இப்படி கல்யாணம் நின்று வச்சு சொல்லிவிட்டு, நைஸா என் பொண்ணு என் தங்கச்சிக்கு வேற மாப்பிள்ளை பார்க்குறேன், நீ அதுக்கு உதவணும் அப்படின்னு மட்டும் இருக்கும். உதவும்னா என்ன அர்த்தம்? கேட்க மாட்டான் நேரடியா, நீ தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு. ஆனா இவனுக்கு புரிஞ்சு போயிடும், நான் கல்யாணம் பண்ணிக்க தயார். இப்ப அந்த நண்பன் வர்றாப்புல சென்னையிலிருந்து கிராமத்தை நோக்கி பார்த்தா நடுவுல போக்குவரத்து சிக்கலாகி பெருமழை பெஞ்சு பாலம் உடஞ்சி ரயில் போகாது. இவங்க முடிவை பாருங்க. அந்த கிராமத்தில் என்ன செய்வான்னா, 12 வயசு 13 ஆகக்கூடாது, அதுக்குள்ள ஒரு பிராமண பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணிடணும். முகூர்த்த நேரம் இதுதான் கடைசி முகூர்த்தம். முகூர்த்த நேரம் முடிய போகுது. ஆகவே என்ன செய்வாங்கன்னா, இவங்க வரல மாப்பிள்ளை, ஆகவே அந்த 45 வயசு கலவன் மூணாந்தாரம் கட்டி வச்சிருவாங்க. இவன் பாவம் இந்த பாடுபட்டவன் அன்னைக்காரன் திகைச்சு போயிருப்பான். கடைசியா எப்படியோ பிடிச்சி கிடிச்சு வந்து சேருவான். யாரு? இந்த புது மாப்பிள்ளை வந்து பார்த்தா கல்யாணம் முடிச்சிருக்கும். இது இனிமே தான் இருக்கு கிளைமேக்ஸ். அண்ணன் சொல்லுவான், ஏண்டா கல்யாணம் ஆகிப்போச்சு நண்பன்கிட்ட, எனக்கு ஒரே ஒரு பாயிண்ட் புரியலை, கல்யாணம் நடந்துருச்சு, வயசு 12 தான். இப்போ என்ன சொல்றாங்க, 12 வயசுக்குள்ள கல்யாணம் பண்ணணும்னாங்க, பண்ணியாச்சு. ஆனால் ஒரு விதவைக்கு மட்டும் கல்யாணம் பண்ணக்கூடாதுங்கிறாங்க. நண்பன்ட்ட அவன் கேட்கிறான், அண்ணன் ஒரு விதவையை நீ திருமணம் செய்து கொள்வாயா? இவன் சொல்லுவான், நான் ரெடி, அப்ப கொஞ்சம் பொறு அப்படின்ட்டு போய் அந்த புது மாப்பிள்ளைய துப்பாக்கியால சுட்டு கொண்டு வந்துடுவாப்புல. இப்ப என்ன ஆயிப்போச்சு, 12 வயசு படி கல்யாணம் ஆகிப்போச்சா? இவன் என்ன சொல்றான், நண்பன் விதவையானாலும் கல்யாணம் பண்ணுவேன். இப்ப கல்யாணம் பண்ண என்ன, இது அன்னைக்கு நடந்திருக்குமா இப்படி? அதல்ல. ஆனால் இந்த 12 வயதிலே பெரிய மனுஷி ஆவதற்கு முன்பே பிராமண குலத்திலே இருக்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கு திருமணம் நடந்தாக வேண்டும். மாப்பிள்ளை வயசாலியா இருந்தாலும் பரவாயில்ல, மூணாவது தாரமாக இருந்தாலும் பரவாயில்லை. நண்பர்களே, இப்படி ஒரு கதை இது 1924 நடைபெற்றதாக கல்கி எழுதியிருக்கிறார் பேராசிரியர் கல்கி. என்றால் 100 ஆண்டுகளுக்கு முன்பு நம்முடைய சகோதரிகளுடைய நிலைமை, நம்முடைய பெண் பிள்ளைகளுடைய நிலைமை இதே தமிழ்நாட்டில் இப்படித்தான் இருந்ததா? ஆமாம். இன்றைக்கு பெண் கல்வியிலே மிகச் சிறப்பாக இருக்கிறது தமிழகம். இன்னும் சொல்ல போனா கலைஞர்களுடைய ஆட்சியில் தான் முதல் முதலாக 1989ஆம் ஆண்டில் பெண்களுக்கு சொத்துரிமை வந்தது. சாதாரணமா நினைக்காதீங்க. இப்ப இந்த கதையும் இந்த 1989 நினைச்சு பாருங்க.
இன்றைக்கு தந்தை பெரியார் பெண் உரிமைக்காக எப்படியெல்லாம் எழுதினார், அவரோடு இணை சேர்ந்து போராடிய கம்யூனிஸ்ட் சிங்காரவேலர் எப்படியெல்லாம் குடியரசு ஏட்டிலே பெரியாருக்கு துணை நின்று எழுதினார். இவ்வளவும் வரலாறுல இருக்கு. ஆனா வாழ்க்கை எப்படி காமிக்கிறது பார்த்தீங்களா? அதான் சிங்காரவேலர் ஒரு வாக்கியம் சொல்லுவாரு, தந்தை பெரியார் பகுத்தறிவாளர்கள் சுயமரியாதைக்காரர்கள் எல்லாம் பெண்களுக்காக இவ்வளவு பாடுபடுகிறீர்கள், இவ்வளவு உரிமைகளை வைக்கிறீர்கள், ரொம்ப சரி. ஆனால் அடுத்த வேளை ஜீவனத்திற்கு தனது கணவனை நம்பி இருக்க வேண்டிய நிலையில் இருக்கும் ஒரு பெண்ணால் இந்த உரிமைகளை தக்க வைத்துக் கொள்ள முடியுமான்னு கேட்டார். அப்ப என்ன அர்த்தம்? பெண்ணுக்கு கல்வி வேண்டும், பெண்ணுக்கு உத்தியோகம் வேணும். அப்பத்தான் இந்த பெண் உரிமையை காப்பாற்ற முடியும். பெண் கல்வியும் பெண் உத்தியோகம் இருந்தா அந்த பொண்ணு 12 வயசுல கல்யாணம் பண்ண ஒத்துக்குருமா? ஏ போய நான் படிக்கணும். அந்த சிந்தனையே அன்னைக்கு இல்லைங்க.